ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, ரொம்ப நேரமாவே உன்கிட்ட ஒரு நல்ல செய்தி சொல்றதுக்காக தான் உன் வீட்டு வாசல்ல நான் காத்துக்கிட்டு இருக்கேன். நேற்றை விட இன்று உனக்கான ஒரு நல்ல விஷயம் நல்லபடியா நடக்க போகுது. இனி படிப்படியாக முன்னேறி உன் வாழ்க்கையின் உச்சத்தை நீ தொடப்போற. எப்பவுமே எல்லா திட்டங்களையும் நிதானத்தோட செயல்படுத்து. என்ன நடந்தாலும் யோசிக்காம, சளைக்காம, கவலைப்படாம, கலங்காம வெற்றி மட்டும்தான் முடிவு நினைச்சுக்கிட்டு நம்பிக்கையோடும் பொறுமையோடும் நல்ல செயல்களை நீ செய்ய ஆரம்பிச்சீனா எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்க தொடங்கிடுமேன்னு சொல்லவே. நீ ஒரு நாள் பேசலைனாலும் ஏன் என் கூட பேசலன்னு கேட்டு உரிமையோட சண்டை போடக்கூடிய ஒரு உறவாவது உன் வாழ்க்கையில நீ சம்பாதிச்சு வச்சுக்கோ. அவர்கள்தான் உண்மையான உறவாக இருப்பாங்க. நீ பேசினா எனக்கு என்ன, சண்டை போட்டியா எனக்கு என்னன்னு உன்னை கண்டுகொள்ளாமல் கடந்து போகும் மனிதர்கள் உனக்கான உண்மையானவர் உறவுகளாக இருக்க மாட்டாங்கன்றத புரிஞ்சு நடந்துக்கோ என் செல்லமே. உன்னை யாருமே மதிக்கல, உன் கூட யாருமே வந்து பேசல, உனக்குன்னு யாருமே துணையா இல்லை, ஆதரவா இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு உன் உணர்வுகள் மதிக்கப்படவில்லையே என உன்னை நீயே தனிமைப்படுத்தி கொள்ளாதே. யார் உன்னை தனியா விட்டாலும் சரி, தவிக்க விட்டாலும் சரி, என்கிட்ட பேசக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக்கோ. ஒருபோதும் உன்னை நான் தனித்து விட மாட்டேன். இந்த உலகத்துல உனக்கு கிடைக்காது நடக்காதுன்னு எதுவுமே இல்லை. எட்ட முடியாத தூரம் என இங்கு எதுவுமே கிடையாது. ஒவ்வொரு நாளும் விடாமுயற்சியோட உன் குறிக்கோளை நோக்கி ஒரு அடியாவது நீ எடுத்து வச்சு நகர ஆரம்பிச்சினா ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் வெற்றியின் எல்லைக்கோட்டை தொட்டு விடுவாய். உன் விடாமுயற்சியின் பலனாக உன் லட்சியங்களை எல்லாம் நான் நிறைவேற்றுவேன். வெண்மை நிறமாக இருக்கும் உன் மனசை புரிஞ்சுக்காம வெள்ளை உள்ளமான உன்னை தெரிஞ்சுக்காம இருப்பவர்களுக்கு நீ யாருங்கிறத நான் புரிய வைக்கிறேன். எல்லாமே உன் வாழ்வில் நல்லதாகவும் சிறந்ததாகவும் வெற்றிகரமானதாகவும் நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன் என் செல்லமே. நீ தைரியமா இருந்தா மட்டும் போதும். எதற்காக நீ துன்பப்படுற? உன் கூட இந்த வராகியம்மா நான் இருக்கும்போது நீ எதை பார்த்தும் பயப்படாதே. துணிந்து செயல்படு. உன் ஒவ்வொரு அசைவிலும் உனக்கு துணையாக நான் இருப்பேன். உன் குணம் அறியாதவங்களும் உன்னை புரிஞ்சுக்காதவங்களும் கூட சீக்கிரமே உன்னை புரிந்து கொள்வார்கள். நீ பொறுமை இழக்காதே என் தங்கமே. உனக்கான நல்லது நிச்சயமாக நடக்கதான் போகுது. உன் வாழ்க்கை மாறாதா நினைச்சு நீ வருந்த வேண்டாம். நிச்சயமாக உன் வாழ்க்கையை சந்தோஷமான வாழ்க்கையாக மாத்ததான் போறேன். நீ பட்ட வேதனைகளும் கவலைகளும் கஷ்டங்களும் எல்லாமே எனக்கு தெரியும். பொறுமையாக இருந்தீனா சரியான நேரத்துல உனக்கு என்ன வேணுமோ அதையும் நடத்தி தருவேன். என் அன்பு குழந்தையே, உனக்குள்ள குழப்பமே வேண்டாம். நீ காத்திருந்தீனா நிச்சயமாக உனக்கான நல்லதை நான் நடத்துவேன் என் செல்லமே.
இந்த வராகி அம்மாவை விடாப்பிடியாக பிடிச்சுக்கிட்டு இருக்க உனக்கு மனக்குழப்பமே வேண்டாம். உனக்கு சில சோதனைகளை கொடுத்திருக்கனே தவிர நிச்சயமாக கைவிட மாட்டேன். உனக்கான தேவைகளை எல்லாம் அள்ளி தரதான் போறேன். அதற்கான தகுதியை எல்லாம் நீ பெற்று விட்டாய். நான் உனக்கு வச்ச எல்லா பரீட்சைகளிலும் நீ ஜெயித்து விட்டாய். இனிமே என்ன, மனச அமைதியா வச்சுக்கோ. உன் வாழ்க்கையில மகிழ்ச்சி தொடர்வது என்பது உன் கைகள்ல தான் இருக்கு. நம்ம மகிழ்ச்சியா தானே இருக்கோம்னு நினைச்சுக்கிட்டு உன் குடும்பத்துல உள்ளவங்க கிட்ட போய் நீ செய்யறது அது தப்பு இது குறைன்னு அடுத்தவங்களை குற்றம் சொல்ல முயற்சி செய்து அப்புறமா அதை சரி செய்ய கஷ்டப்படாதே. நீ சந்தோஷமா இருப்பது போலவே உன் குடும்பத்துல உள்ளவங்களையும் சந்தோஷமாக வச்சுக்கோ. யாரையும் குறை சொல்லி குற்றம் சொல்லி மனசை காயப்படுத்தாம இருந்தாலே எல்லாருடைய வாழ்க்கையும் மகிழ்ச்சியாக இருக்கும் அல்லவா? அவங்கவங்க தங்களுடைய அனுபவத்தின் மூலமாகவே அவரவர்களுடைய குறையை சரி செஞ்சுக்குவாங்க. நீ எப்போதுமே எல்லாருக்கும் உற்ற தோழனாக தோழியாக இருந்து மௌனமாக நடந்து கொள். மௌனமும் பொறுமையும் தான் உன்னுடைய மகிழ்ச்சியை இரட்டிப்பாக்க உதவி செய்யும். இது நீ மகிழ்ச்சியாக வாழ்வதற்கான காலகட்டம். நீயாகவே கவலை கொள்ளாதே என் தங்கமே. அதிர்ஷ்டத்தை நம்பி நாட்களை வீணாக்குவதை விட உன்னை நம்பி நீ ஒவ்வொரு அடியும் எடுத்து வச்சினா நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். எப்பவும் உன்னை நீயே கேள்வி கேட்டு பழகிக்கோ. வாழ்க்கைனா பல ஆயிரம் பிரச்சனைகள் வந்தாலும் உன் மனசுக்குள்ள நீயாகவே அதை கேள்வி கேட்டு தெளிவு பெற்று விட்டாயே ஆனால் எல்லா பிரச்சனைகளுக்கும் முடிவு கிடைச்சிடும் என் செல்லமே. நல்லவங்களுக்கு ஒருபோதும் துரோகம் செஞ்சிடாத. ஏன்னா நல்லவங்களுக்கு மனசு நொந்து போய் உனக்கு சாபம் கொடுத்துட்டாங்கன்னா அது நிச்சயமாக பழிச்சே தீரும். பொதுவாக நல்லவங்களுக்கு கெட்ட எண்ணமே வராது. யாரையும் கெடுக்கணும் யாருக்கும் சாபமிடணும்னு அவங்க மனசால நினைக்க கூட மாட்டாங்க. ஆனா மனசுல என்ன தோணுதோ அதையெல்லாம் உள்ள வச்சுக்காம அப்படியே வெளியில பேசிடுறதால, யதார்த்தமா பேசிடுறதுனால பார்க்கும்போது அவர்கள் கெட்டவர்கள் போல தெரியலாம். மனதில் பட்டதை அப்படியே பேசக்கூடிய அந்த மனிதர்கள் போலதானே நீ கூட சில சமயங்கள்ல நடந்துக்கிற. அதுதான் நல்ல மனசு. விகற்பம் இல்லாத களங்கம் இல்லாத மனசு எப்பவுமே எதையும் உள்ள வச்சுக்காம நினைக்கிறத வெளியே சொல்லிடும். ஆனா அப்படி ஒருத்தவங்க சொல்ற சொல்ல வச்சு அவங்க தப்பானவங்க பொறாம பிடிச்சவங்கன்னு மட்டும் நீ ஒருபோதும் நினைச்சிடாத. ஏன்னா அப்படி நீ நினைக்கும் போது உன்னை பத்தியும் அடுத்தவங்க அப்படி நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லையா? இனி வரும் காலங்கள்ல உன் வாழ்க்கையில நல்ல மாற்றங்களை கொடுத்து உன் வாழ்க்கையை வளம் பெற செய்ய போகிறேன். இந்த வராகி அம்மாவின் அருளால் உன் மனக்குறைகள் எல்லாம் தீர்ந்து போகும். உனக்கான நல்லத நிச்சயமாக நான் நடத்துவேன் என் செல்லமே.
நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயங்களையும் உனக்கு நடத்தி தரதான் போறேன். உன் மேல பொய்ய பழி சுமத்தியவங்களையும் உன்னை சும்மாவே பொய்யாக வதந்திகளை சொன்னவர்களையும் விமர்சனம் செய்தவர்களையும் நான் பார்த்துக்கிறேன். அவர்கள் செய்த வினைக்கு உரிய தண்டனையை சீக்கிரமே அனுபவிப்பாங்க. கெட்ட மனிதர்களிடமிருந்தும் உன்னை குறை சொல்லும் உறவுகளிடமிருந்தும் கொஞ்சம் விலகியே இரு. நீ பொறுமையாக இருந்தீனா எல்லாத்தையும் நான் சரி செய்றேன். தேவையில்லாமல் நீ வருந்தாதே. உனக்கு துணையாக இந்த வராகி அம்மா நான் இருப்பேன் என் செல்லமே. உன்னுடைய அவமானங்கள் உன்னை அழ வைத்தாலும் சீக்கிரமே அதன் மூலமாக தான் உன் வாழ்க்கை அழகானதாக மாறப்போகுது. நான் மாத்த போறேன். இனிமே எல்லாமே நீ செஞ்ச முயற்சிகளுக்கு ஏற்றாற் போல பொற்காலமாக மாறப்போகுது. முயற்சி செய்யாமலேயே ஐயோ அது தப்பா நடந்துடுமோ, இது தப்பா நடந்துடுமோ, தோல்வி அடைஞ்சிடுவோமேன்னு பயந்துகிட்டே இருக்காம ஜெயிக்கிறோம் தோக்குறோம் முயற்சி செஞ்சு பார்க்கலான்னு முழு முடிவோட வேலை செஞ்சினா நிச்சயமாய் வெற்றி பெறுவாய். நீ நியாயமான வழியில போனீனா அது உன்னை நிம்மதியா வாழ வைக்கும். ஆனா குறுக்கு வழியில போனீனா நிம்மதினா என்னன்னு உன்னை யோசிக்க வைக்கும். எதுவாக இருந்தாலும் சரியாக யோசிச்சு நிதானமாக உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சீனா வாழ்க்கையே மிக சுலபமாக சந்தோஷமானதாக மாறிவிடும். எதுக்கெடுத்தாலும் தயங்கி நின்னுகிட்டே இருந்தீனா உன் வாழ்க்கையில தகுதியான இடத்தை அடைய முடியாது. துணிச்சலும் தைரியமும் உனக்குள்ள இருந்தால்தான் உனக்கான உயர்வான இடத்தை அடைய முடியும் என் செல்லமே. எப்பவுமே உன்னுடைய இலக்கில் நீ கவனமாக இரு. சோதனைகளை தாங்கிய உனக்கு வெற்றிங்கிறது ரொம்ப தூரம் கிடையாது. நிச்சயமா உன் முயற்சிக்கு ஏற்றாற் போல உனக்கான முன்னேற்றத்தை நான் தரதான் போறேன். வெற்றி உன்னை நோக்கி வருவதும் தோல்வி உன்னை விட்டு போறதும் உன் கைகள்ல தான் இருக்குங்கிறத மறந்துடாத. நம்பிக்கைன்ற ஒன்னை வச்சுக்கிட்டு முயற்சிங்கிற ஒன்னை விடாமல் நீ பிடிச்சுக்கும் போது நிச்சயமாக நீ நினைச்சது நடந்தே தீரும். அடுத்தவங்க உன்னை குறை சொல்றதையெல்லாம் நினைச்சு கவலைப்பட்டினா நிம்மதிதான் போகுமே தவிர அவங்க குறை சொல்லிட்டு நிம்மதியாதான் இருப்பாங்க. யார் உன்னை என்ன சொன்னாலும் கடந்து போக தயாரான ஆளாக இருந்தீனா உன்னாலையும் நிம்மதியாக வாழ முடியும். எப்போதும் நல்லதையே நின, நல்லதையே செய்யி. பொய்கள் வரவேற்கப்படக்கூடிய இந்த கலியுக காலத்தில் உண்மை பேசுறவங்களை பொய்யானவங்கன்னு சொல்லி வெறுக்கதான் செய்றாங்க. என்னதான் பொய்கள் உயர்ந்தது போல தெரிந்தாலும் எல்லாரையும் நம்ப வச்சாலுமே கூட என்றாவது ஒரு நாள் உண்மை நிச்சயமாக வெளிவரும். எப்போதுமே உண்மையவே பேசு. கோபத்தில் பேசக்கூடிய வார்த்தைகள் கோபம் முடிஞ்ச பிறகு யோசிச்சு ரணரணமாய் உன்னை கொல்லும், காயப்படுத்தும். எப்பவுமே அவசரப்பட்டு கோபத்துல வார்த்தைகளை பேசிடாதன்னு நான் சொல்றது இப்போதாவது உனக்கு புரிகிறதா?
யாராவது வேணும்னே உன்னை கோபப்படுத்தும்படி பேசும் போதும் அல்லது உன் கோபத்தை தூண்டும் அளவுக்கு பேசும் போதும் கோபப்படாம அமைதியா அந்த இடத்தை விட்டு நகர்ந்து போயிடு. இன்றைய உலகத்தில் அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தினா துன்பம் வந்து சேரும்னு சில பேர் சொல்லுவாங்க. ஆனா அப்படி சொல்றவங்களே நிச்சயமா அடுத்தவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்க தான் நினைக்கிறார்கள். ஏன்னா அறிவுரை எல்லாம் அடுத்தவங்களுக்கு தானே. தான் எப்படி வேணா வாழலாம், ஆனா அடுத்தவங்களுக்கு சரியா அறிவுரை சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட அறிவுரைகளையே கேட்டு கலங்கி கவலைப்பட்டு நிக்காம உன் வாழ்க்கையை நீ நினைச்சது போல சந்தோஷமாக வாழ ஆரம்பி. அடுத்தவங்க மேல பழி போடுறது ரொம்ப சுலபம். ஆனா இல்லாத பணியை தான் சுமக்கும் போதுதானே அதன் வலியும் வேதனைகளும் புரிய வரும். உன் மேல பழி போட்டவங்களையும் உன்னை குறை சொன்னவங்களையும் நினைச்சு வருத்தப்படாத. எல்லாத்தையும் எல்லாவற்றையும் இந்த வராகி அம்மா நிச்சயமாக சரி செய்வேன் என் செல்லமே.